யானை முகத்தோன், ஐந்து கரத்தோன், விக்னேஸ்வரர், மூஷிக வாகனன் என்று பல பெயர்களால் வழிபடப்படும் விநாயகர் இந்துக்களின் முழு முதற் கடவுள். கைலாயத்தில் ஒரு நாள் பார்வதி நீராடுவதற்காக செல்லும்போது நந்தியை அழைத்து,
நான் நீராடப் போகிறேன். யார் வந்தாலும் உள்ளே அனுமதிக்கக் கூடாது.
அப்படியே ஆகட்டும்.
தாயே.
பார்வதி நீராடும் சமயம் சிவபெருமான் வருகிறார்.
வணக்கம் தந்தையே. இவரை எப்படி தடுப்பது?
சிவனை கண்ட பார்வதி சினம் கொண்டு,
சிவபெருமானின் தேவகணத்தை காவல் வைத்தால் இப்படித்தான் நடக்கும். அதனால் எனக்கென்று ஒரு கணத்தை உருவாக்கிக் கொள்கிறேன்.
மறுநாள் பார்வதி தன்மீது உள்ள சந்தனத்தால் அழகிய உருவம் செய்து அதற்கு உயிர் கொடுத்தார்.
வணங்குகிறேன் தாயே. நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஆணையிடுங்கள்.
மகிழ்ச்சி. நான் நீராடப் போகிறேன். நீ வாசலில் நின்று கொண்டு யாரையும் உள்ளே அனுமதிக்காமல் காவல் புரிய வேண்டும்.
அப்படியே செய்கிறேன் தாயே.
பார்வதி நீராடும் சமயம் சிவபெருமான் வருகிறார். பாலகனை பார்த்து இவன் யாராக இருப்பான் என்று எண்ணியவாறு உள்ளே செல்ல முயன்றார்.
மன்னிக்க வேண்டும், உள்ளே செல்ல அனுமதி கிடையாது. என்ன, நான் யார் தெரியுமா? கைலாயத்தின் அதிபதி, பார்வதியின் கணவர். நீ யார்? நான் பார்வதியின் மகன். யாராக இருந்தாலும் தாயின் உத்தரவிற்கு பின்னால்தான் உள்ளே செல்ல முடியும்.
சிவன் கோபம் கொண்டு தன் இருப்பிடத்திற்கு வந்தார்.
நந்தியாரே, உமையவளின் இருப்பிடத்தில் ஒரு பாலகன் என்னை அவமதித்து விட்டான். சென்று அவனை சிறைபிடித்து வாருங்கள்.
நந்தியும் சென்று சிறைப்பிடிக்க முயல முடியாமல் திரும்பினார். இதை கேட்ட சிவபெருமான்,
ஒரு சிறு படையை அழைத்துச் சென்று போரிடு.
நந்தி சிறு படையுடன் சென்று போரிட்டும் பாலகனை எதிர்க்க முடியாமல் திரும்பினார். பாலகனும் ஒன்றும் நடக்காதது போல் சென்று அமர்ந்தார். இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த மற்ற கடவுள்களும் தேவர்களும் சிவனிடம் வந்தனர்.
நான் சென்று சமாதானம் பேசுகிறேன்.
ஆனால் பாலகன் பிரம்மாவை வாய் திறக்கக்கூட அனுமதிக்கவில்லை. கோபம் கொண்ட பிரம்மா
என்ன செய்கிறேன் பார்.
பிரம்மா சக்கரத்தை ஏவிவிட பாலகன் தன் கதையை வீசினார். பிரம்மா அதை தடுக்க முடியாமல் சிவனிடம் ஓடினார்.
அவன் எல்லையை தாண்டி விட்டான்.
நம் மொத்த படையுடன் சென்று அந்த பாலகனை அழித்துவிடு.
மிகப்பெரிய போர் மூண்டது. தனி ஒருவனாக பாலகன் பயமின்றி போரிட்டான். வெளியே நடப்பதை அறிந்த பார்வதி சினம் கொண்டு தன் சக்தியை ஒன்று திரட்டி காளி மற்றும் துர்காவை உருவாக்கினார்.
நீங்கள் சென்று என் மகனுக்கு துணையாக போரிடுங்கள்.
அவர்கள் இருவரும் பாலகனுக்கு முன்பு அரண் போல் நின்று கொண்டு ஆயுதங்களை விழுங்கினர். சிவனின் படைகளால் போரிட முடியாமல் தடுமாறினர். இதைக் கண்ட சிவன்,
இனி நானே நேரில் சென்று போரிட வேண்டியதுதான்.
பிரம்மா பாலகனுடன் போரிட்டுக் கொண்டிருக்கும் போது பின்புறமாக வந்த சிவன் பாலகனின் தலையை துண்டாக்கினார். வெளியே வந்த பார்வதி தன் மகனின் உயிரற்ற உடலைக் கண்டு கோபமுற்றார். காளியையும் துர்க்கையையும் அழைத்து,
என் மகனைக் கொன்ற எல்லோரையும் அழித்து விடுங்கள்.
இருவரும் எதிர்ப்பட்ட எல்லோரையும் அழித்தனர். இதைக் கண்ட பிரம்மாவும் விஷ்ணுவும்,
தாயே, எங்களை மன்னித்து விடுங்கள். இரக்கம் காட்டுங்கள். உங்கள் சக்தியை திரும்ப அழைத்துக் கொள்ளுங்கள்.
என் மகன் உயிருடன் வர வேண்டும். எல்லோரையும் விட அவனுக்கு ஒரு முக்கிய இடம் தர வேண்டும். அப்படி நடந்தால் காளியையும் துர்கையும் திரும்ப அழைத்துக் கொள்கிறேன்.
பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவனிடம் சென்று பார்வதி கூறியதை கூறினர். குற்ற உணர்வில் தவித்துக் கொண்டிருந்த சிவனும் அதற்கு சம்மதித்தார்.
தேவகணங்களே, வடக்கு முகமாக எந்த உயிரினம் தலை வைத்து படுத்துள்ளதோ அதன் தலையை கொண்டு வாருங்கள்.
எல்லோரும் எல்லா திசையையும் சென்று தேடினர். யானை ஒன்று வடக்கு முகமாக படுத்திருந்தது. அதன் தலையை கொண்டு வந்தனர்.
எழுந்திரு மகனே.
உயிருடன் கண்ட மகனை வாரி அணைத்துக் கொண்டார் பார்வதி.
பார்வதி, என்னை மன்னித்துவிடு. இன்று முதல் நீ முழுமுதற் கடவுள் ஆவாய். விக்னேஸ்வர் என்றும் அழைக்கப்படுவாய். உன்னை என் தேவகணங்களுக்கு தலைவனாக நியமிக்கிறேன்.